அடடே அம்மா, என்னம்மா இவ்வளவு தூரம்?
உன்னை பார்க்கதான் வந்தேன். இந்த
என்னம்மா?
புடவை
எதுக்குமா?
கட்டிக்கத்தான். இன்னைக்கு சாயங்காலம் நான் ஒரு பார்ட்டிக்கு போகணும். பீரோ திறந்து பார்த்தேன், எல்லாம் கட்டிக்கிட்ட புடவையாவே இருந்தது. சரி புதுசா ஒண்ணு வாங்கலான்னு கடைக்கு போனேன். அங்க இந்த புடவைய பார்த்தேன். என்னமோ உன் ஞாபகம் வந்தது, வாங்கிட்டேன்.
எதுக்குமா வீண் செலவு?
வீண் செலவா? லட்ச லட்சமா பணம் இருக்கு, அம்மானு கூப்பிட யாரும் இல்ல. ஆனா நீ என்ன எத்தனை தடவை வாய் நிறைய அம்மான்னு கூப்பிட்டு இருப்ப. உனக்கு நான் ஒரு புடவை வாங்கி கொடுக்க கூடாதா? பட்டுமா?
ஆ, கொஞ்சம் இருங்க, காஃபி சாப்பிட போன விட்டுடுவேனா?
சரி குடு.
வேண்டாமா.
ஏ நீ ஏன் கேட்டு நீ ஏன் வேண்டாங்கிற?
எனக்கு வேண்டாதவங்களுக்கு தான் காஃபி கொடுத்து கம்பல் பண்ணுவேன்.
சார் விஸ்கியா பிராண்டியா?
நான் காந்தி.
சார் விஸ்கியா பிராண்டியா?
நான் காந்திடா. படா.
என்னங்க மிஸ்ஸஸ் எம்டி, இந்த நெக்லஸ் எங்க வாங்குனீங்க?
மூர் மார்க்கெட்ல. ஏண்டி அம்மா ராஜி, உன் புருஷன் டோக்கியோல தானே இருக்கார்?
இல்லையே, தண்டையார்பேட்டையில தான் இருக்காரு.
மாத்தல் ஆயிடுச்சா?
ம்.
சொல்லவே இல்லையடி எனக்கு.
ஹலோ மிஸ்டர் ஸ்ரீராம், உன் பொண்ணு கல்யாண சாப்பாடு எப்போ?
ம்,
மாப்பிள்ளை பார்த்துட்டியா?
பார்த்தாச்சு.
பார்த்தா என்ன பிளான்?
அவனை முட்டிக்கு முட்டி தட்டி போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ண போறேன். வணக்கம்.
வணக்கம். யார் நீங்க?
என்ன தெரியல உங்களுக்கு?
இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே.
என்ன பார்த்திருக்கீங்க? இந்த தில்லு முள்ளெல்லாம் வேண்டாம். யார் நீங்க?
என்ன தெரியாதவங்களே இருக்க முடியாது.
நான் இருக்கனே, யார் நீங்க?
The great Meenakshi Doraiswamy, எம்டின்னு கூப்பிடுவாங்க.
நோ, பொய், புரட்டு, you are a liar. இப்பவே இந்த கூட்டத்துல உங்களோட வண்டவாளத்தை இழுத்து விட்டுட்டுமா?
என்னன்னு?
நீங்க ஒரு விதவை, எ ட்ரூ விடோ.
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி.
அது என் பேரு.
அது எனக்கு தெரியாது, நான் கடவுளை கூப்பிட்டேன். ஆ, இப்ப தங்க புரியுது. ஒருவேளை நீங்க எங்க அக்காவை பார்த்திருப்பீங்க.
அக்காவா?
ஆமா, மிஸ்ஸஸ் அறிவுடை நம்பி கலிய பெருமாள் என்ன மாதிரியே இருப்பாங்க. அவங்கதான் விதவை. ரெண்டு பசங்க, இந்திரன் சந்திரன், ஒரு பொண்ணு உமா.
அக்கா தங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்கீங்க.
நாங்க ரெட்ட பிறவிகளாச்சு.
நீங்களும் ரெட்டையா? ரெட்டை குழந்தைங்க உங்க பரம்பரை வியாதியா?
நீங்க ஏமாந்த மாதிரியே தான் ரொம்ப பேர் ஏமாந்து போயிடுறாங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒரே அச்சு. சின்ன வயசுல எனக்கு பசிச்சா அவளுக்கு சோறு போட்டுடுவாங்க எங்க அம்மா. அவளுக்கு விக்கிர எடுத்தா எனக்கு தண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு ஜுரம் வந்தா
அவங்களுக்கு மாத்திரை கொடுத்துருவாங்க. போதும், மத்ததெல்லாம் எனக்கு தெரியும். இது கூட உங்க பரம்பரை வசனமா? டிரைவர்,
என்ன ஸ்ரீராம் இதுக்குள்ள கிளம்பிட்ட?
ஒரு டவுட்டை கிளியர் பண்ணிக்கணும், அதான் உடனே.
ம் ஏன் மிஸ்டர், இது கொஞ்சம் பழைய வீடு, நீங்க டான்ஸ் ஆடணுமா?
எஸ், மொத்த துட்டியும் புடிங்கிட்டானுங்க, சீட்டாட முடியல, அதான் டான்ஸ் ஆடுறேன். பணைய வச்சாட பாஞ்சாலியும் இல்ல.
பாஞ்சாலி தான் போல இருக்கு.
ஏய், அது யாருன்னு பாருடா.
Yes coming. யார் பண்ணி
கட்டபொம்மன்
கிஸ்து கேட்ட வந்திருக்கியா? குடு.
கிஸ்தி வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன். ம்,
ஏய், இந்த நேரத்துல எங்கடா வந்த?
வீட்டு குடிசைக்கு ஓலை மாத்தணும், ஏதாவது பணம் இருந்தா கூட.
உன் வீட்டுக்கு கொடுத்த ஊல மாத்துறதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
என்ன சார், என் இடத்துல வேற யாராச்சும் இருந்தா உன்னை வச்சு ஒரு புது வீடே கட்டுவான். நான் ஓலை மாத்த தானே பணம் கட்டேன்.
யாரா அவன்?
போன ஜென்மத்துல நான் செஞ்ச பாவம்டா.
நான் செஞ்ச புண்ணியம்.
ஏய்,
ஐயோ,
என்னடா என்ன சார்?
என்னடா அவர்கிட்ட கொண்டு போங்க சார்.
எவ்வளோடா பணம் வேணும்?
நூறு ரூபாய்ச்சி வேணும். பெரிய குடிசை, நிறைய ஓலை தேவைப்படுது.
நூறு ரூபாவா? கொடுக்க முடியாடா.
மீச மேல கழிச்சு சொல்லு.
ஏண்டா படுவா பிளாக் மேலா பண்ற? எவன்டா அவன் பூஜை வேலையில?
கரடி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஹியர்.
ஐயோ முதலாளி,
ஐயோ, கிளம்ப வந்துட்டான், கிளம்ப வந்துட்டான். என்ன பண்றது, என்ன பண்றது? டேய், எங்க போய் ஒளிஞ்சுக்கிறேடா. டேய், போங்கடா, சீக்கிரம் போடா. அல்ல டேய், போடா. ஐயோ, தூக்கு தூக்கு தூக்கு, ஐயோ, தூக்குடா தூக்குடா. ஏடா டேய் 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 டேய், கேளுடா கேளுடா கேளுடா, போடா. ஐயோ, என்ன பண்றா? சட்டை போ. ஆ, சீக்கிரம் போடா, தூ தூ ஒளிஞ்சு தொலைங்கடா. டேய்.
ஐயோ
ஹலோ மிஸ்டர் ஸ்ரீராம்.
ம்,
என்ன சார் இந்த நேரத்துல?
சந்திர காலமே கிடையாது. I am his well wisher, his well wisher.
வணக்கம்.
ஆ, அம்மா எங்க?
கோயிலுக்கு போயிருக்காங்க.
ஊருக்கு போயிருக்காங்க.
என்ன ஒருத்தர் ஊருக்குன்றீங்க, ஒருத்தர் கோயிலுக்குன்றீங்க, அது எப்படி?
ரெண்டு பேரும் கரெக்டா சார். கபாலி கோயில் போயிருக்காங்க. கபாலி கோயில் எங்க இருக்கு? மயிலாப்பூர்.
சரி, உங்க அண்ணன் எங்க?
என்ன பதிலே காணோம்? உங்க அண்ணங்க
இவ சொல்லுவா நான் நினைச்சேன்.
நீ சொல்லுவேன்னு நான் நினைச்சேன்.
சரி, நானே சொல்லிடுறேன். அவன் சுவாமி சின்மயானந்த லெக்சர் கேட்க போயிருக்கான். நான் நைன்டீன் எயிட்டி ஒன், நீங்க எயிட்டீன் டுவெண்ட்டி. உங்களுக்கு எங்க அண்ணன் தான் லாயக்கு. ஏன்னா அவன் எயிட்டீன் டுவெண்ட்டி. அம்மா அண்ணா வீட்டுக்கு வரதுக்கு லேட் ஆகும், வந்த உடனே வீட்டுக்கு வர சொல்றேன்.
தேவையில்லை, உட்கார்ந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போறேன்.
டிரைவர், நீ கார் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடு.
தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. லலலலா லலலா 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 பா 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 பா. தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளு உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. வெட்கமில்லை துக்கமில்லை வேஷம் ஒரு தோஷமில்லை. வெட்கமில்லை துக்கமில்லை வேஷம் ஒரு தோஷமில்லை.
ஹலோ,
என்ன சத்தம்?
வீட்டுல பூனை தொல்லை ரொம்ப ஜாஸ்தி.
இவ்வளவு சத்தமா?
ஒரு பூனை இருந்தா பரவாயில்ல சார், வீட்டுக்குள்ள பூனை பண்ணையே இருக்கு.
அதுக்குன்னு இப்படியா வெங்கல கடையில யானை பூந்த மாதிரி?
இன்னும் எவ்வளவு நேரம் தான் காத்துட்டு இருப்பீங்க?
எவ்வளவு நேரமா இருந்தாலும் இருந்து உங்க அம்மாவை பார்த்துட்டு தான் போறேன்.
சரி.
உம்
உமா,
ஐயோ, இது அம்மா.
என் வயிற்றுல பாலை மாத்தீங்க.
எப்ப வந்தீங்க?
அதுவா முக்கியம். நீங்க எப்படிமா வந்தீங்க?
அடே டே டே மிஸ்டர் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, நீங்க எப்ப வந்தீங்க?
நீங்க கோயிலுக்கு போயிருக்கிறதா சொன்னாங்களே.
குளிச்சிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன், இப்பதான் குளிச்சேன்.
ஓஹோ.
அம்மா, நீங்க எவ்வளவு நேரம் பாத்ரூம்ல குளிச்சுக்கிட்டா இருந்தீங்க?
ம்,
இருந்தாலும் நீங்க ரொம்ப குளிக்கிறீங்கம்மா. அம்மா, நீங்க அப்படியே பேசிட்டே இருங்க. அவர் இங்கே இருந்து சந்திரனை பார்த்துட்டு பேசிட்டு தான் போவாராம். நான் வெளியே போயிட்டு வரேன். நான் வரேன் மிஸ்டர் ஸ்ரீராம்.
ராத்திரி வேளையில எங்கப்பா?
ம், சினிமா, கல்யாணராமன், கமலஹாசன், டபுள் ரோல். வர்றேன்.
சீக்கிரமா வந்து சேரப்பா, ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு, பாவம்.
என்ன இந்த வேளையில வந்தீங்க?
ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தேன், வர்ற வழியில உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன்.
பார்ட்டி கீர்த்தி எல்லாம் எனக்கு பழக்கம் இல்ல.
அவங்களுக்கு பழக்கம் உண்டோ?
யாருக்கு? ஓஹோ, பார்ட்டியில என் தங்கச்சிய பாத்துட்டீங்களா?
மீனாட்சி துரைசாமி.
அவ ரொம்ப சோசியல், எங்க பார்ட்டின்னு அலைவா. சௌக்கியமா இருக்காளா? நானே பார்த்து ரொம்ப நாளாச்சு.
உங்களுக்கு நேர் எதிர் கான்ட்ராஸ்ட் அவங்க. நீங்க வெளுப்புன்னா அவங்க மாநரம். உங்களை விட கொஞ்சம் உயரம், பருமன். கரெக்டா?
என்னமா நோட் பண்ணி வச்சிருக்கீங்க சார், நீங்க ரொம்ப புத்திசாலி.
அப்படி இல்லைன்னா உலகத்துல நம்மளை ஏமாத்திருவாங்கம்மா.
வணக்கம் சார்.
பாப்பா பாத்தீங்களா அவனுக்கு இவனுக்கு என்ன கான்ட்ராஸ்ட்னு? சின்மயானந்தா என்னப்பா சொன்னார்?
உடல் அழுக்கா இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளம் அழுக்கா இருக்க கூடாதுங்கிற சப்ஜெக்ட்.
ஓஹோ,
அவர் சொன்னார் சார், உலகத்துல ஏமாத்துறவனுக்கு கொடுக்கிற தண்டனையை விட ஏமாறானே அவனுக்கு தான் அதிக தண்டனை கொடுக்கணும்னு சொன்னார்.
என்ன தத்துவம் பாத்தியா? அவர் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை. அயோக்கியனை கூட விட்டுடலாம், முட்டாள நிக்க வச்சு சுடணும். You can be a cheat but not a fool. Muruga, இந்த நாட்டுல இருக்கிற முட்டாளுகள் எல்லாம் நீதான்ப்பா காப்பாத்தணும். நான் வந்து ரொம்ப நேரமாச்சோ, நீங்க உட்காருங்கம்மா. ராஜா, நான் வரேன்.
அப்பா போயாச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை நீங்க வருவீங்க. என்ன
சந்திரன்,
சார்? சார்
ஒண்ணு இல்ல, எனக்கு ஒரு சின்ன ஆசை, நீ நிறைவேற்றி வைப்பேன்னு நினைக்கிறேன்.
என்ன சார்?
அடுத்த வாரம் எங்க வீட்டுல உங்க அம்மாவுக்கும் உங்க சின்னம்மா மீனாட்சி துரைசாமிக்கும் சேர்ந்தா போல பெரிய விருந்து. சார் மறுக்க கூடாது, கண்டிப்பா வரணும்.
ஐயோ அண்ணா இங்க வாங்க. ஐயோ மைக்கு போட்டு விழுந்துட்டா போல இருக்கு.
என்னாச்சு என்னாச்சு?
அம்மா கொஞ்சம் டாக்டர் கிட்ட போன் பண்ணேன்.
போயிட்டாரா?
அம்மா எங்களை கொஞ்சம் பாருங்க.
ஐயோ என்ன பண்ணுவேன் இப்போ?
அம்மா கொஞ்சம் போன் பண்ணி போய்.
ஏய் கிளம்பா கிளம்பா.